அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலகம் சந்திப்பில் மகிழ்கிறேன். இந்த நூல் தான் அது பல்சுவை கதைகள், குழந்தைகளுக்கான கதைகள், நிறைய நீதிநெறி கதைகள், நன்னெறி கதைகள் தான். இது வந்து கீதாப்ரஸ் கோரக்பூரில் வெளியிட்டது. இவங்க வந்து 2002-3 வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய காப்பீஸ், 33,000 காப்பீஸ் வரைக்கும் போயிருக்குது. விலையெல்லாம் கம்மி தான் இவங்க அந்த இதில் பண்ணுறதால. சிறுவர் சிறுமியருக்கு எளிய முறையில் கிடைக்கணுங்கிறதுக்காக இவ்வளவு கம்மியான விலையில் தர்றாங்க. இன்னும் நிறைய வெளியிடுறாங்க. 32 கதைகள், 32 கதைகளுமே வந்து கடவுள் நம்பிக்கையை போதிப்போனாக அமைகின்றது. கடவுள் நம்பிக்கை இருந்தால் எப்படி காப்பாற்றப்படுறாங்கன்னு ஒரு காக்காயோட இதுக்கு வந்து ஒரு மைனா வந்து ஷெல்டர் கேட்குது, அது தரமாட்டேங்குதுங்க அதுங்க. அப்போ ஆனால் அது ஒரு பொந்தில் போய் உட்காருது. அன்றைக்கி ஆலங்கட்டி மழை பெய்யும் போது அது தப்பு, கடவுளை பற்றி பேசிகிட்டே இருக்கிறாரு, இவங்கெல்லாம் கடவுளை பற்றி பேசுறியே அப்படின்னு சொல்லுதுங்க. ஆனால் மைனா வந்து கடவுளை பற்றி சொல்கிறதால கடவுள் வந்து அதுக்கு ஒரு ஷெல்டர் தர்றாருன்ற மாதிரி வருது. ஒரு பொந்துக்குள்ளே போய் உட்காந்து தப்பிச்சிருது. இந்த காகங்கள்லாம் நிறைய இறந்துருதுங்க. மறுநாள் கேட்கும் பொழுது கடவுளை நம்பினோர் கைவிடப்படான்ற மாதிரி காப்பாற்றப்பட்டேன்னு சொல்லுது அது. அதுமாதிரி ஒரு மிருகங்களை துன்புறுத்தக்கூடாதுன்றதை கெட்ட பையன்ற கதை. அவன் கல் எடுத்து எறிகிறான். அதனால் அதுங்கெல்லாம் வந்து புகார் பண்ணுது, எமகங்களை கூட்டிகிட்டு போக வர்றாங்க. அப்போ அவன் சொல்கிறான், நான் இப்படிலாம் பண்ணால் தப்பு தானே அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. அப்புறம் திருந்துறான். அதை எமகங்களை கொண்டு எண்ணெயில் போட்டு காய்ச்சுவோம் வறுப்போம்னு சொன்னோன்னே பயந்துடுறான் அவன். அது மாதிரி நிறைய கதைகள் மிருகங்களை துன்புறுத்தக்கூடாதுன்னு வருது. சுதந்திரமாக இருக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒட்டகம் தப்பிச்சு வந்த ஒட்டகம் ஒன்று சொல்லுது. அது மாதிரி இரக்கத்தின் உயர்வுன்னு சொல்லிட்டு பறவைகளை ஒரு மனுஷன் வேட்டையாடுறான். அதனால் பறவைகள்லாம் சேர்ந்து அவன் மேலே அதுக்கு போன உடனே அவனோட கண்ணை குத்தி குதறணுங்குதுங்க. ஆனால் ஒரே ஒரு பறவைக்கு அவன் ஹெல்ப் பண்ணியிருக்கான். அந்த பறவை வந்து உன்னை காப்பாற்ற சொல்லுது. அதுக்காக கடவுள் உனக்கு கருணை கொடுத்து ஒரு வருஷம் பூமியில் வசிக்க சொல்கிறாரு. அப்போ நிறைய பறவைகளுக்கு தானியங்களை போட்டு அந்த அவரோட நட்பை சம்பாரிச்சிக்கிறான். அது மாதிரி ஒரு கதை. அது மாதிரி ஒரு அம்மா அப்பா சொல்ல கேட்கணுங்கிறதுக்காக சிங்கம் வந்து அம்மா அப்பா சொல்ல கேட்காம ஒரு 2 சிங்கங்களில் ஒரு சிங்கம் வெளியே போயிடுது. அப்போ வேடர்கள் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து அம்மா அப்பா சொல்ல கேட்காதால தானே அது வந்து இந்த கூண்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு கத்திக்கிட்டு உடச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து வேடர்கள் வலையில் அகப்பட்டுருச்சு, மக்களுக்கு கண்காட்சியில் வந்து அது நிற்கிதுன்னு சொல்லிட்டு அம்மா அப்பா இதை கேட்டால் இயற்கையான வாழ்வு வாழலாம்னு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு எறும்புகளை வச்சு சில பசங்க கற்றுக்கிட்டு ஒரு மரக்கிளை விழுகுது. அது எல்லாருமா சேர்ந்து இழுத்துட்டு போகிறாளுங்க அவங்க வீட்டுக்கு தேவையானதுக்கு. அது மாதிரி நிறைய கதைகள் குழந்தைகளை வச்சும் மிருகங்களை வச்சு நிறைய கதைகள். ஒரு கோயிலுக்கு வந்து ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்க பார்க்குறாங்க. அப்போ ஒரு பூசாரி வேலைக்கு வரும்போது அவர் வழியில் வரக்கூடிய கற்கள் முற்கள்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரதால ரொம்ப அழுக்காகவும் வர்றாரு. அப்புறம் அவரை கேட்கும் பொழுது கடவுளுக்கு ஆத்மார்த்தமாக பூஜை பண்ணக்கூடியவர் அவர் தான் சொல்லி அவரையே வேலைக்கு எடுக்கிறாங்க. ஏன்னா மக்களை பற்றி ஒரு அக்கறை உள்ளவர் தான் மக்கள் தொண்டை மகேஷன் தொண்டு மாதிரி. இந்த மாதிரி அது மாதிரி ஒரு ஆமை கூட நமக்கு ஒரு ஆசான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு கதை.
அது மாதிரி யார் யார்கிட்டெல்லாம் என்னென்ன கற்றுக்கலான்னு. அனைவரிலும் உயர்ந்தவர் யாருன்னா, ஒருத்தர் 4 பசங்களை கேட்குறாங்க. அவர் ஒருத்தரை வந்து ஒரு பெரிய மகன் ஒரு செட்டியாரை கூட்டி வந்து அவர் கோவிலுக்கு திருப்பணியெல்லாம் பண்ணியிருக்காருன்னா அவர் சிறந்தவர்னு ஒத்துக்கிறாங்க. ரெண்டாவது அந்தனர் ஒரு கூட்டம், ரெண்டாவது பையன், அவரும் நிறையா வேதம் போதி சாமிக்கெல்லாம் நல்லா பண்ணுறாருன்னு அவரையும் ஒத்துக்கிறாங்க. மூணாவது ஒரு மகானை கூட்டு வரான் பையன், அந்த தர்மாத்மாவையும் ராஜா வணங்குறாரு. நாலாவது ஒரு பையன் குடியானை கூட்டு வரான். அந்த குடியானவன் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னால் முடிஞ்சவரை செய்த ஒரு கைப்பிடி தான் அரிசி போடுறேன் யாசிக்கிறவங்களுக்கு, என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்னு சொன்னோடனே அவருமே அவர் தான் ரொம்ப சிறந்தவர் அப்படின்னு சொல்லி பயன் கருதாத உதவி செய்கிறது அவர் தான் சொல்லி பாராட்டுறாரு. அது மாதிரி நிறைய கதைகள். இந்த மாதிரி நன்றி சிறிதனும் மான பெரிதே, அது மாதிரி கொள்ளைக்காரன் வந்து ஒரு கொள்ளைக்காரன் வந்து ஒருத்தங்க இது பண்ணும் பொழுது முக்தி சேனைன்னு இருக்கும்போது அங்கே கொள்ளைக்காரங்க இடத்துக்கு சேவை பண்ண போகிறாங்க. அவனே வந்து இவங்கள்ட்ட வந்து அந்த முக்தி சேனைக்காரங்க சேவை பண்ணுறாங்களேன்னு பார்த்து அழுது தன்னுடைய செல்வத்தை எல்லாம் தர்ற மாதிரி ஒரு கதை. இது மாதிரி நிறைய மனம் திருந்தி வந்தது. அது மாதிரி இல்லை எல்லாமே நல்ல ஒரு மக்களுக்காக, ஒரு குழந்தைகளுக்காக ஒரு நீதி நெறியை சொல்லக்கூடிய ஒரு கதைகள் இது வந்து நல்லாயிருக்கு. பல்சுவை கதைகள் விலை ரொம்ப கம்மி தான், இப்போ கொஞ்சம் கூட இருக்கலாம் விலை. கிட்டத்தட்ட எல்லா குழந்தைகளுக்குமே பரிசளிக்கலாம் இந்த நூல். நன்றி.